அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்கா துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வறுமையே வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த ஒரு வசனத்தை வந்து, இது ஒரு வசனம் கிடையாது, இது வந்து ஒரு துவா. இந்த துவாவை அதிகமாக ஓதி கேளுங்க. அல்லாஹு தாலா நம்ம தொட்டது எல்லாத்துலேயுமே பரக்கத்தை அதிகப்படுத்துவான். ஒரு வீட்டுக்கு பரக்கத் இல்லை அப்படின்னா தொட்டது எல்லாமே வந்து முசீபத்தாக தான் போகும். அப்போ இந்த பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓதுங்க. இந்த துவா வந்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு கொடுக்கப்பட்டு, ஃபாத்திமா ரலியல்லாஹு மூலமாக நம் முழு உம்மத்துக்குமே வந்து கிடச்சிருக்கு. ஒரு முறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு ரொம்ப வறுமை ஏற்பட்டுச்சு. அப்போது அவங்க சொல்கிறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு கிட்ட, நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஏதாச்சும் இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலை, வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்துட்டு உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவங்க இருக்காங்க. அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு கதவு தட்டும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஐமன் ரலியல்லாஹு அவங்களும் சொல்கிறாங்க, இந்த டைமில் வந்து இதுக்கு முன்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்ததே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னாச்சு ஃபாத்திமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லா, வானவர்களின் உணவு லா இலாஹ இல்லல்லா சுப்ஹானல்லா வல்ஹம்துலில்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் பரிசுத்தமானவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது. இதுதான் வானவர்களுடைய உணவு, அதாவது மலக்குமார்களுடைய உணவு இதுதான். நம்மளுடைய உணவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு சத்திய மார்க்கத்தை கொடுத்து அனுப்பியவனின் மீது ஆணையா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில், அவங்களோட குடும்பத்தார்களில் எந்த ஒரு வீட்லேயுமே தொடர்ந்து 30 நாட்களாக அடுப்பு எரியலை, அதாவது நாங்கள் சமைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சமைக்கலை, ஒன்றும் கிடைக்கல, எங்களிடம் சில ஆடுகள் இருக்குது, நீ விரும்புனா அந்த கொஞ்சம் ஆடில் 5 ஆடுகளை வந்து நான் உனக்கு கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எனக்கு கற்றுத்தந்த மிகப்பெரிய வாசகங்களை வந்து உனக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு எதை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த அந்த வாசகங்களையே சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரசூலா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த வாசகங்கள் என்ன அப்படின்னா, யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆஹிரல் ஆஹிரீன், யாதில் குவ்வத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். அர்த்தம் என்னன்னா, முதலாம் அவர்களின் முதலாம் அவனே, கடைசியானவர்களில் கடைசியானவனே, உறுதிமிக்க சக்தியுடையவனே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே அப்படின்னு கற்றுக் கொடுக்குறாங்க. உடனே வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏதாச்சும் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்கும்போது அது ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் உலக வஸ்துக்களை பெற்று வரத்துக்காக போனேன், ஆனால் அங்கேருந்து ஆகிரத்தை கொண்டு வந்திருக்கேன் சொல்லிட்டு இந்த துவா சொல்கிறாங்க. உடனே வந்து அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இந்த நாள் உன்னுடைய எல்லா நாட்களையும் விட சிறந்த நாளாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நிலைமையில் அன்னைக்கு நம்ம நின்றுருந்தோம் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு பசி தான் முக்கியம் அப்படின்னு அந்த ஆடுகளை வாங்கிட்டு வந்திருப்போம்ல. ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு எதை தேர்ந்தெடுத்தாங்க? மறுமையை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த வாசகத்தை அந்த வாசகத்தை அவங்க கேட்டாவே போதும், அதை வச்சு அல்லாஹு தாலா அவங்களுக்கு அதிகப்படுத்துவான். அந்த அளவுக்கு நம்ம சஹாபாக்கள் அந்த காலத்தில் அவ்வளோ ஈமானோட உறுதியாக இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம்? ஒரு துவா கபுலாகலனா கூட அல்லாஹை குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கை நம்மளை ஒருபோதும் தனியாக விட்டுறவே விட்டுறாது. அந்த நம்பிக்கை மட்டும்தான் நம்மளுக்கு. நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னாவே ஈருலகத்துலேயுமே நம்மளுக்கு வெற்றி தான். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அதிகமாக ஓதி கேளுங்க. அல்லாஹு தாலா நம்மளுடைய செல்வத்திலையும் அதிக பரக்கத் செய்வான், நம்மளுடைய உணவு ரிஸ்க் எல்லாத்துலேயுமே அதிகமான பரக்கத் செய்வான். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம கேட்குறோம் மட்டும்தான். இறக்க முடியவனே இரக்கம் காட்டிரு, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, கிருபைகளுக்கெல்லாம் கிருபையாளனே அப்படின்னு நிற்கும் போது அல்லாஹு தாலா நம்மளுடைய கையை ஒருபோதும் வெறும் கையை அனுப்பவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அதிகம் அதிகமாக ஓதுங்க. அல்லாஹு தாலா அதிகமான செல்வத்தை நம்மளுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். யாரிடமுமே போய் கையேந்தாத நிலைமை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி தருவானாக என்று துவா செய்வதாக விடை பெறுகிறேன். வாஹிதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.